Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை, உண்மை நிறைந்த ஒரு வார்த்தை. பண ஆசை இல்லாதவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இன்னைக்கு பூமியில் பணம் இல்லைன்னா எந்த காரியத்தையும் நாம் செய்ய முடியாது. உண்மைதான். எந்த காரியம் எந்த பொருள் வாங்கினாலும் பணம் அவசியம். ஆனால் அந்த பண ஆசை வரும் பொழுது அது எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. பாருங்க, சில பேருடைய வாழ்க்கையில் அவங்க முதல்ல ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுப்பது பணத்தையே பார்ப்பார்கள். அவங்களுக்கு பணம் இல்லைன்னா அவங்களுக்கு ஒன்றுமே நடக்காது என்று சொல்லி பணத்தையே முதல்ல பார்ப்பாங்க. ரெண்டாவது கர்த்தரை பார்ப்பார்கள், வார்த்தையை பார்ப்பார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, பண ஆசை இல்லாதவர்களாக இருங்க. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் என்னை நடத்துவார், என்னை நிச்சயமாய் வழி நடத்துவார் என்று நீங்கள் கர்த்தருக்குள்ள அவரை உண்மையாய் பிடிக்கும் பொழுது இந்த பணத்தின் தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார். சில பேருடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது எப்போதுமே பணம் இல்லை, எனக்கு பணம் இல்லை, என் பிள்ளைகளை படிக்க வைக்க பணம் இல்லை, பணம் இல்லை, அவங்க அடிக்கடி பணம் இல்லை பணம் இல்லை சொல்லியே அவருடைய வாழ்வில் ஒன்றுமில்லாமல் போய் போய்விடுகிறது. நம்ம அப்படி அல்ல, பண ஆசை நமக்கு வேண்டாம். பாருங்க, நிச்சயமாய் கர்த்தர் தேவைகளை சந்திக்க அவர் உண்மையுள்ளவர். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை. எப்பொழுதுமே கர்த்தரை உறுதியாய் பிடிக்கும் பொழுது உங்களுக்கு வேண்டிய தேவைகளை அவர் சந்திப்பார். பைபிள் சொல்லுகிறது, அன்றன்றுள்ள ஆகாரத்தை அவர் அன்றன்றைக்கு தந்து உங்களை நடத்துவார். உங்களுக்கு வேண்டியது இன்னதென்று பரலோகத்தின் பிதாவுக்கு நன்றாய் தெரியும். அவர் எல்லாவற்றையும் சந்திப்பார். பண ஆசை வேண்டாம், எனக்கு இது வேணாம் அது வேணும் சொல்ல வேண்டாம். நம்ம முதல்ல கர்த்தரை பார்ப்போம். கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய தேவைகளை அனுப்புவார். எலியாவை காகத்தை கொண்டு போஷித்தவர், சாரிபாத் விதவையினுடைய வீட்டில் கர்த்தர் மாவை குறையாதபடி நடத்தினவர் உங்களையும் நடத்த வல்லவர். அவர் உங்களை கைவிடுவதில்லை. எலியாவை கைவிட்டாரா? கைவிடலை. சாரிபாத்தின் விதவை கைவிட்டாரா? கைவிடலை. யோசுவாவை கைவிட்டாரா? கைவிடலை. மோசே போனதுக்கப்புறம் பரலோகத்திலிருந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் குறைஞ்சுதா? குறையலை. ஏன்னா கர்த்தரை உறுதியாக பிடிச்சதுனால கர்த்தர் அவர்களை விட்டு விலகவும் இல்லை, அவர்களை கைவிடாமல் நடத்தினார். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வேண்டிய தேவைகள் என்ன பணம் வேணும், உங்களுக்கு எப்போ வேணும், எல்லாவற்றையும் அவர் சந்தித்து உங்கள் வாழ்வில் அவர் நிறைவாய் நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க, அவர் நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்விலும் உம்மை மாத்திரம் பிடித்து கொண்டு கர்த்தருக்குள் நடக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.